உலக நாடுகள் ஏன் விண்வெளிக்கு ராக்கெட்டுகள், வாகனங்கள் அல்லது வேறு சாதனங்களை அனுப்புகின்றன? வணக்கம். நாம் உலக நாடுகள் ஏன் விண்வெளிக்கு பல சாதனங்களை அனுப்புகின்றன என்பதை பற்றி விரிவாக பேசப் போகிறோம். இது ஒரு மிகவும் ஆழமான, அறிவியல் சார்ந்த, ஆனால் அதே சமயம் மனித ஆசைகளையும் எதிர்கால நம்பிக்கைகளையும் பிரதிபலிக்கும் பயணமாகும். வாருங்கள், தொடங்கலாம். தொடக்கம். முதலில் ஒரு அடிப்படை கேள்வி. ஏன் விண்வெளி? நாம் ஏன் நம் கிரகத்தை விட்டு வேறு இடங்களுக்கு நம் பார்வையை திருப்புகிறோம்? காரணங்கள் பல. ஆனால் முக்கியமாக குறிப்பிட வேண்டியவை. ஒன்று, அறிவியல் ஆராய்ச்சி. விண்வெளி என்பது ஒரு மர்மம். நாம் வாழும் பூமி ஒரு சிறிய புள்ளி மாதிரி மட்டுமே இந்த பரந்த பிரபஞ்சத்தில். விண்வெளியில் நடக்கும் இயற்கை நிகழ்வுகளை ஆய்வு செய்வதன் மூலம் நம் கிரகத்தைப் பற்றி மேலும் அறியலாம். எடுத்துக்காட்டாக, இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவின் சந்திரயான் ஒன்னு மாதிரியாகவே இருக்கிறது. சந்திரனில் தேன் போன்ற தண்ணீர் அணி இருப்பதை கண்டுபிடித்தது இந்தியா. இரண்டு, தொழில்நுட்ப மேம்பாடு. ஒரு நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி திட்டங்கள் அந்த நாட்டின் தொழில்நுட்ப மேம்பாட்டை காட்டும். எடுத்துக்காட்டாக ஜிபிஎஸ், வானிலை கணிப்பு, தொலைதூர தகவல் தொடர்பு போன்றவையெல்லாம் விண்வெளி தொழில்நுட்பத்தின் பயன்கள். இவற்றில் பல நமக்கு இன்று மிகவும் சாதாரணமானவை போல தோன்றினாலும் இவை அனைத்தும் விண்வெளி ஆராய்ச்சியின் நேரடி பலன்கள். மீன் உயிரின தேடல். மற்ற கிரகங்களில் உயிர் இருக்கிறதா? இது மனித இனத்திற்கு மிகவும் ஆச்சரியமான கேள்வி. மார்ச் கிரகத்தில் அண்மையில் அனுப்பிய ரோவர்கள் அந்த கிரகத்தில் ஓர் காலத்தில் நீர் இருந்ததற்கான சாட்சிகளை கண்டுபிடித்துள்ளன. இது மார்ஸில் வாழ்க்கை இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்கிறது. நான் நிலவுச் சுரங்கம் மற்றும் வளங்கள். ஆன் சந்திரனில் ஹீலியம் த்ரீ ஹீலியம் த்ரீ என்ற அரிய எரிபொருள் உள்ளது. இது எதிர்காலத்தில் பூமியில் விசைப்பின்னல் சக்திக்கான முக்கிய ஆதாரமாக இருக்கலாம். இந்த வளங்களை எடுத்து செல்லும் வகையில் பல நாடுகள் திட்டமிடுகின்றன. ஐந்து, நாடுகளுக்கு இடையிலான பெருமை மற்றும் போட்டி. ஓர் காலத்தில் அமெரிக்கா மற்றும் சோவியத் ஒன்றியமிடையே நடந்த விண்வெளி போட்டி, ஸ்பேஸ் ரேஸ் போன்றவை நாடுகளுக்குள் உள்நோக்கங்களை ஏற்படுத்தி அவர்களது தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவித்தன. ஆறு, எதிர்கால வாழ்வு. பூமியில் ஒரு நாள் வாழ்வதற்கே சாத்தியமில்லாமல் போனால் அந்த சூழ்நிலையில் மனித இனத்துக்கான மாற்று வீடுகள் தேவைப்படும். மார்ச், சந்திரன் போன்ற இடங்களில் வாழ்வதற்கான வாய்ப்புகள் ஆராயப்படுகின்றன. எலான் மஸ்க் போன்ற தொழில் முனைவோர்கள் இதற்காக முயற்சி செய்கிறார்கள். பகுதி ஜ விண்வெளி பயணங்களின் திகைக்க வைக்கும் தருணங்கள். ஆயிரத்தி நீல் ஆம்ஸ்ட்ராங் சந்திரனில் கால் பதித்த நேரம். ஆயிரத்தி டூ ஃபோர் ஸ்பிரிட் மற்றும் ஒப்போர்ச்சுனிட்டி என்ற ரோவர்கள் மார்ஸில் வெற்றிகரமாக செயல்பட்டது. ஆயிரத்தி இருபத்தி இந்தியாவின் சந்திரயான் த்ரீ சந்திரனின் தெற்கு போக்கில் தரையிறங்கியது. பகுதி டி இந்தியாவின் நிலை. இந்தியா தன்னுடைய குறைந்த செலவில் மிகச் சிறந்த பணிகளைச் செய்த நாடாக திகழ்கிறது. இஸ்ரோ நிறுவனத்தின் முயற்சிகள் உலக அளவில் பாராட்டப்படுகின்றன. சில முக்கிய முயற்சிகள்: Chandrayaan one two three, Mangalyaan Mars mission, Aditya L one சூரியனை ஆய்வு செய்யும் முயற்சி. பகுதி நாடு எதிர்காலம் எப்படி படைக்கப்படுகிறது? விண்வெளி என்பது வெறும் அறிவியல் மட்டுமல்ல, அது மனித இனத்தின் எதிர்காலத்தின் தேடலாகவும் இருக்கிறது. நம்மை எங்கே கொண்டு போகப் போகிறது என்பது நம்மால் தீர்மானிக்கப்படும். விண்வெளிக்கான நாடுகளின் முயற்சிகள் வெறும் பெருமைக்காக அல்ல, நம் ஒட்டுமொத்த எதிர்கால வாழ்க்கையை நம்பிக்கையுடன் நோக்கும் பயணம் என்பதை கண்டறிந்தோம். இது போன்ற இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களைப் பற்றி பேச விரும்பினால் மறக்காமல் நம்மை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.